வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் வெயின் டபிள்யூ டயர் எழுதின பீயிங் இன் பேலன்ஸ் புத்தகத்தை எடுத்து அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை எல்லாம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
நம்மள பலருக்கும் வாழ்க்கை ஒரு தராசு மாதிரி தான். ஒரு பக்கம் வேலை, குடும்பம், கடமைகள்னு ரொம்ப பாரமா இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம கனவுகள், ஆசைகள், நமக்கான நேரம்னு ரொம்ப லேசா இருக்கும். இந்த தராசு எப்ப பார்த்தாலும் ஒரு பக்கமா சாஞ்சு இருந்தா எப்படி இருக்கும்?
ஒரு விதமான அசந்திருப்தி, ஒரு வெறுமை.
அதேதான். இந்த வாழ்க்கை எனக்கானது இல்லையோங்கிற ஒரு உணர்வு. அதை சரி பண்றது எப்படின்னு தான் இந்த புத்தகம் பேசுது. இது வெறும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் புத்தகம் இல்ல.
கரெக்ட்.
இது நம்ம எண்ணங்களை மாத்துறது மூலமா நம்ம உலகத்தையே எப்படி மாத்தலாம்னு சொல்லுது.
ஆமா, நம்மளோட இந்த ஆய்வுல புத்தகத்துல இருக்கிற 9 கொள்கைகளை அலசி உங்க வாழ்க்கையில அந்த சமநிலையை கொண்டு வர என்ன வழின்னு பார்க்க போறோம். ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆசிரியர் ஒரு அருமையான விஷயத்த சொல்றார். இந்த பிரபஞ்சத்தை பாருங்க. பூமி, பருவகாலங்கள், கிரகங்கள் எல்லாமே ஒரு கச்சிதமான சமநிலையில இயங்கிட்டு இருக்கு.
ஆனா நாம மட்டும் விதிவிலக்கு.
ஆமா, மனுஷங்க மட்டும் ஏதோ ஒரு வேகத்துல ஓடி அந்த இயற்கையான சமநிலைய தொலைச்சிட்டோம். நாம இழந்ததை எப்படி திரும்ப பெறுவது?
அதுக்கு தான் இந்த புத்தகம்.
ஆமா, அதுக்கு பெரிய மந்திரம் எல்லாம் தேவையில்ல. நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி போதும். அதுதான் நம்ம எண்ணங்கள். அந்த எண்ணங்களோட சக்தியை புரிஞ்சுகிட்டு அது நமக்கு சாதகமா
சாதகமா எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் பார்க்க போறோம். சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
புத்தகத்தோட முதல் அத்தியாய தலைப்பே ரொம்ப கவித்துவமா இருக்கு. ஒரு ஓக் மரத்தோட விதைக்குள்ள ஆயிரக்கணக்கான காடுகள் தூங்கிட்டு இருக்கு.
ஆமா.
இது நம்ம கனவுகளுக்கும் நம்ம அன்றாட பழக்கங்களுக்கும் மத்திய இருக்கிற ஏற்றத்தாழ்வை சொல்லுதுன்னு சொல்றீங்க. அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நம்ம மனசு ஒரு தராசு. அதுல ஒரு தட்டுல நம்மளோட அன்றாட வேலை, கடமைகள், பழக்க வழக்கங்கள்னு ரொம்ப கனமான விஷயங்களை வைக்கிறோம். இன்னொரு தட்டுல நம்மளோட உண்மையான கனவுகள், ஆசைகள்லாம் ரொம்ப லேசா, அவ்ளோ முக்கியம் இல்லாதது மாதிரி இருக்கு. சுவாபாவிகமாகவே தராசு ஒரு பக்கமா சாஞ்சிடுது.
இதுதான் இந்த சமநிலையின்மை.
ஆமா, இந்த நிலைமை நீடிக்கும் போது மனசுக்குள்ள ஒரு வெறுமை உருவாகுது. நான் எதுக்கு இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நான் வாழ வேண்டிய வாழ்க்கை இதுதானாங்கிற கேள்வி தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்.
கேட்கும்போதே ஒரு வித சோர்வு வருது. அப்போ இந்த தராசை எப்படி சமப்படுத்துறது? வெறும் கனவுகளை நினைச்சா மட்டும் போதுமா?
இங்கேதான் ஆசிரியர் ஒரு முக்கியமான ஆனா எளிமையான கருவியை கொடுக்கிறார். நாம ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு ஒரு டு do list போடுறோம் இல்லையா?
ஆமா. ஆனா அதை விட முக்கியமானது ஒரு டூ திங்க் லிஸ்ட்ங்கிறாரு. அதாவது இன்னைக்கு நான் எதை பத்தி சிந்திக்க போறேன், என் கனவுகளை பற்றியா அல்லது என் கவலைகளை பற்றியான்னு நமக்கு நாமே கேட்டுக்கணும்.
ஓ, சிந்தனைகளுக்கு ஒரு லிஸ்ட்.
ஆமா, ஏன்னா புத்தகம் சொல்ற மையக்கரு இதுதான். நீங்க விரும்பினாலும் விரும்பா விட்டாலும் எதை பத்தி ஆழமா சிந்திக்கிறீங்களோ அதேதான்.
அதுவாக ஆகிறீங்கள்.
உங்க எண்ணங்களுக்கு ஒரு காந்த சக்தி இருக்கு. விரக்திய பத்தியே யோசிச்சா அது இன்னும் அதிக விரக்தியை தான் ஈர்க்கும். அதனால உங்க கனவுகள் எவ்வளோ பெருசா அடைய முடியாததா தெரிஞ்சாலும் அதை பத்தியே சிந்திக்க ஆரம்பிக்கிறது தான் அந்த சமநிலையை நோக்கிய முதல் படி.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு சின்ன கேள்வி. பற்றாக்குறைய பத்தி சிந்திக்காத, செழிப்பு பத்தி சிந்தி அப்படின்னு சொல்றது உண்மையிலே சாம்பாத்திக கஷ்டத்துல இருக்கிற ஒருத்தருக்கு கேக்கும்போது கொஞ்சம் எப்படி சொல்றது, நடைமுறைக்கு சரி வராத மாதிரி தோணாதா? ரொம்ப சரியான கேள்வி. ஆசிரியர் இத வெறுமனே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க அப்படின்னு மேலோட்டமா சொல்லல. அவர் சொல்ற ஒரு வரி, இருளை பற்றி ஆய்வு செய்வதன் மூலம் ஒளியை கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மகிட்ட என்ன இல்ல, என்ன பற்றாக்குறைன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா இல்லாததுதான் பெருகும். எனக்கு அதிர்ஷ்டம் இல்ல, கடவுள் எனக்கு மட்டும் இப்படி பண்றார் போன்ற எண்ணங்கள் ஒரு தடை மாதிரி.
ஓகே.
இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல வளம்ங்கிறது கடல் தண்ணி மாதிரி எல்லையற்றது. நாம எவ்வளவு எடுத்தாலும் அது குறையாது. ஆனா நாம ஒரு சின்ன டம்ளரை வச்சுக்கிட்டு எனக்கு இவ்வளவுதான் கிடைக்கும்னு நம்புறோம்.
அந்த நம்பிக்கையை உடைக்கணுமா?
ஆமா, அந்த நம்பிக்கைய உடைச்சு அந்த வளத்தை பெற எனக்கும் தகுதி இருக்குன்னு நம்புறதுதான் முதல் படி. கஷ்டத்தை மறுக்க சொல்லல, ஆனா கவனத்தை அது மேலேயே வைக்க வேண்டான்னு தான் சொல்றார்.
ஓகே, கவனத்தை மாட்டுவது தான் முக்கியம். சரி, அடுத்ததா மன அழுத்தம் பத்தி பேசலாம். ஆசிரியர் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
என்னது அது?
மன அழுத்தம்னு ஒரு பொருளே இந்த உலகத்துல இல்ல. ஆனா மன அழுத்தம் நிறைந்த எண்ணங்கள் கொண்ட மனுஷங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்? நம்மள சுத்தி இருக்கிற வேலை, பிரச்சனைகள் தானே மன அழுத்தத்துக்கு காரணம்.
உண்மைதான். வெளிப்புற சூழல் ஒரு தூண்டுதலாக இருக்கலாம். ஆனா அந்த தூண்டுதலுக்கு நாம எப்படி எதிர்வினையாற்றுகிறோம் என்பதை நம்ம எண்ணங்கள் தான் தீர்மானிக்குது. இத அறிவியல் ரீதியா பார்த்தா கூட கார்டிசோல் மாதிரியான மன அழுத்த ஹார்மோன்கள் நம்மளோட தொடர்ச்சியான எதிர்மறை எண்ணங்களால தான் தூண்டப்படுது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, மன அழுத்தத்தை ஒரு பாத்திரத்துல புடிச்சு வைக்க முடியாது. அது ஒரு பொருள் இல்ல.
அது நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு வேலை.
சரியா சொன்னீங்க. நாம அமைதியா விரும்புறோம்னு சொல்லுவோம். ஆனா நம்ம எண்ணங்கள் முழுவதும் ஐயோ டைம் இல்ல, இந்த வேலைய முடிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு வேகமாவே ஓடிட்டு இருந்தா நாம மன அழுத்தத்தை தான் ஈர்க்கிறோம்.
புரியுது. அப்போ அமைதியா இருப்பது எப்படி? தியானம் பண்ணணுமா, இல்ல வேலைகளை குறைச்சிக்கணுமா?
அதையும் தாண்டி ஒரு விஷயத்த சொல்றாரு. அமைதியை தேடி எங்கேயோ போறதை விட
நாமளே அமைதியா இருக்கணும்.
அதேதான். இதுக்கு ஒரு அழகான கற்பனை தர்றார். உங்களுக்குள்ள ஒரு மெழுகுவர்த்தி சுடர் எரிஞ்சிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. வெளி உலகத்துல எவ்ளோ பெரிய புயல் அடிச்சாலும் எவ்ளோ சத்தம் கேட்டாலும் அந்த உள் சுடர் மட்டும் அசையாம நிதானமா எரியணும்.
ஓ.
இது செயல்களை மாற்றுறத பத்தினது இல்ல, நம்ம உள் ஆற்றல அமைதியோட ஒருங்கிணைப்பத பத்தினது. அந்த அமைதி தான் நம்ம இயல்புன்னு புரிஞ்சுக்கிறது.
இந்த அமைதியான உள்ளாற்றலை பத்தி பேசும்போது இத குலைக்கிற வெறுப்பு மாதிரியான எதிர்மறை உணர்வுகளை ஆசிரியர் எப்படி கையாள சொல்றாருன்னு கேட்க தோணுது. காரணம், புத்தகத்துல எந்த ஒரு எதிர்மறை சூழலையும் எதிர்த்து போராடுவது உங்கள் மீதான அதன் சக்தியை அதிகரிக்கும்னு ஒரு வரி வருது. அது எனக்கு முழுசா புரியல.
இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. சுருக்கமா சொன்னா, நாம் எதை வெறுக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம்.
நாம் எதை வெறுக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோமோ?
ஆமா, ஆசிரியர் ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் கொடுக்கறாரு. வரலாறு முழுக்க நமக்கு யாரையாவது வெறுக்க சொல்லி கொடுத்தே இருந்திருக்காங்க. ஒரு காலத்துல பிரெஞ்சுக்காரங்க, அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க, ஜெர்மனியர்கள்,
ஜப்பானியர்கள்னு அந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகும்.
ஆமா. ஆனா உண்மையான எதிரி எந்த நாடும் இல்ல, வெறுப்புங்கிற உணர்வுதான்னு சொல்றார். நீங்க வன்முறைய வெறுக்கிறீங்கன்னு வச்சுப்போம். உங்க எண்ணங்கள் முழுக்க வன்முறைக்கு எதிரான கோஷங்கள், வன்முறையாளர்கள் மேல கோபம்னு நிறைஞ்சிருந்தா,
நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு விதமான வன்முறை தான் குடிகொள்ளுது.
கரெக்ட். இது உங்களையும் அந்த பிரச்சனையோட ஒரு பகுதியா மாத்திடுது.
அப்பா அநியாயத்தை கண்ட அமைதியா இருக்க சொல்றாரா? இதுக்கு என்னதான் தீர்வு?
இல்ல, அமைதியா இருக்க சொல்லல, உங்க கவனத்தை மாத்த சொல்றார்.
கவனத்தை மாத்தணுமா?
ஆமா, நீங்க எதுக்கு எதிரா இருக்கீங்கன்னு யோசிக்கிறத விட எதுக்கு ஆதரவா இருக்கீங்கன்னு யோசிங்கங்கிறாரு. போரை எதிர்க்கிறத விட அமைதியா ஆதரிங்க. நோயை எதிர்க்கிறத விட ஆரோக்கியத்தை ஆதரிங்க.
ஓ,
உங்க எண்ணங்கள் அமைதியா ஆரோக்கியமா இருந்தா நீங்க அதையே ஈர்ப்பீங்க. இதுதான் அந்த எதிர்மறை சுழற்சியை உடைக்கிற ஒரே வழி.
இது ஒரு புதிய கண்ணோட்டம். அடுத்து சுய விழிப்புணர்வு பத்தி பேசலாம். அதாவது நம்மை நாமே எப்படி பார்க்கிறோம் என்பதை பத்தி. இது சம்பந்தமா ஒரு அத்தியாய தலைப்பே விசித்திரமா இருக்கு.
ஆமா, உங்களால உங்க காத முத்தமிட முடியாது.
ஆமா, அதுக்கு என்ன அர்த்தம்?
நம்மள நாம முழுமையா வெளியிலிருந்து பார்க்க முடியாதுங்கிறது தான் அதோட அர்த்தம். ஆசிரியர் அவரோட சொந்த அனுபவத்தையே இதுக்கு உதாரணமா சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, அவர் கல்லூரி பேராசிரியரா இருந்தப்போ ஒரு நாள் மாணவர்கள் அவர மாதிரியே வகுப்பறையில நடிச்சு காட்டியிருக்காங்க. ஒருத்தர் பெல்ட்ட கொஞ்சம் இறக்கி தொப்பைய வெளியே காட்டிட்டு நடந்திருக்கார். இன்னொருத்தர் கைகளை வேக வேகமா ஆட்டி உரத்த குரல்ல பேசி கரும்பலகையில யாருக்கும் புரியாத மாதிரி கிறுக்கி வச்சிருக்கார்.
சிரிக்கிறார்.
அத பார்த்து அவருக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அவர் மனசுல அவர் ஒரு அறிவார்ந்த அமைதியான பேராசிரியரா தன்னே நினைச்சிட்டு இருந்திருக்கார்.
ஆனா மத்தவங்க பார்வைக்கு அவர் அப்படி தெரியல.
தெரியல. இங்கதான் அந்த சமநிலையின்மை வருது.
உன்னே சொல்லணும்னா இது கொஞ்சம் பயமுறுத்துது. நாம ஒன்னு நினைக்க மத்தவங்க நம்மள வேற மாதிரி பார்க்கறாங்கன்னா இது எப்படி சரி செய்யறது? எல்லார்ட்டையும் போய் நான் எப்படி இருக்கேன்னு கேட்க முடியாதே.
அதுக்கு ஆசிரியர் ஒரு எளிய வழிய சொல்றார். முதல்ல நீங்க ரொம்ப நம்புற சில நண்பர்கள் கிட்டயோ உறவினர்கள் கிட்டயோ உண்மையான கருத்தை சேர்க்கலாம். அது ஒரு வழி.
சரி.
ஆனா அதை விட முக்கியமான சோதனை ஒண்ணு இருக்கு. இந்த உலகம் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்க.
உலகம் எப்படி தெரியுது?
ஆமா, உலகம் உங்களுக்கு அன்பான நட்பான இடமா தெரிஞ்சா நீங்க அன்பத்தான் வெளிப்படுத்துறீங்கன்னு அர்த்தம்.
ஆனா உலகம் உங்களுக்கு விரோதமான, கடுமையான, மோசமான இடமா தெரிஞ்சா
ஒருவேளை நாம தான் அந்த ஆற்றலை வெளிப்படுத்துறோமோன்னு யோசிக்கணும்.
சரியா சொன்னீங்க. நம்ம உள்ளுலகம் எப்படி இருக்கோ அப்படிதான் வெளி உலகமும் நமக்கு தெரியும்.
இது ஆழமான விஷயம். இப்போ அன்பை பத்தி பேசலாம். காதலில் விழுவது மறைந்த பிறகு எஞ்சி இருப்பதுதான் அன்பு அப்படின்னு சொல்றாரு. இத கொஞ்சம் விளக்குங்களேன்.
அந்த ஆரம்ப கட்ட ஈர்ப்பு, பரவசம் எல்லாம் கடந்த பிறகு ஒரு உறவுல நிஜமா என்ன மிச்சம் இருக்கோ அதுதான் உண்மையான அன்புன்னு சொல்றார். இதுக்கு T.H. லாரன்ஸோட ஒரு மேற்கோளையும் பயன்படுத்துறார்.
என்ன அது?
அன்பை தேடுபவர்கள் அன்பை கண்டுபிடிப்பதில்லை, அன்பை வழங்குபவர்களே அன்பை கண்டறிகிறார்கள். இதுதான் விஷயத்தோட மையம்.
ஓ, அன்பை தேடக்கூடாது, கொடுக்கணும்.
ஆமா, நீங்க அன்பை தேடி அலைஞ்சீங்கன்னா என்கிட்ட அன்பு இல்லங்கிற செய்தியை தான் பிரபஞ்சத்துக்கு அனுப்புறீங்க. அது உங்ககிட்ட இல்லாததை தான் இன்னும் அதிகமா கொண்டு வந்து சேர்க்கும். இதுக்கு பதிலா நீங்களே அன்போட வடிவமா மாறணும்.
உங்களுக்குள்ள இருக்கிற அன்பை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது தானா உங்ககிட்ட திரும்பி வரும்.
அதேதான்.
கடைசிய புத்தகம் தொடர ஒரு முக்கியமான ஆனா ரொம்ப சுன்னிதமான விஷயம், அடிமைத்தனம், அடிக்ஷன். உங்களுக்கு வேண்டாத ஒன்றிலிருந்து உங்களால ஒருபோதும் போதுமானதை பெற முடியாதுங்கிற தலைப்பு ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
அப்படின்னு சொல்றாரு.
தவறா?
ஆமா, அத வெறுத்து எதிர்த்து போராடினா அது இன்னும் வலுவாகும். அத அன்பு கொண்டுதான் சரி செய்யணும்னு சொல்றாரு. இதுக்கு ராம்தாஸ் அவரோட குருவா பார்த்த ஒரு கதைய சொல்றாரு.
சொல்லுங்க.
ராம்தாஸ் இந்தியாவுக்கு போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த போதை மாத்திரைகள் இருந்துச்சு. அவர் குருவை கொண்டப்போ குரு அந்த மாத்திரைகள் எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. ராம்தாஸ் கொடுத்ததும் குரு அத்தனையும் ஒரே நேரத்துல வாயில போட்டு முழுங்கிட்டார்.
ஐயோ!
ராம்தாஸ்க்கு பயங்கர அதிர்ச்சி. ஆனா குருவுக்கு ஒண்ணுமே ஆகல. அவர் இயல்பா இருந்தாரு. அப்போதான் ராம்தாஸ்க்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அவர் சொன்னார்.
என்ன சொன்னார்?
நீங்க ஏற்கனவே டெட்ராய்ட்ல இருந்தீங்கன்னா அங்க போறதுக்கு பஸ் பிடிக்க தேவையில்ல.
ஓ, இதன் அர்த்தம் என்னன்னா,
நம்ம தேடுற அந்த ஆனந்தம், அமைதி, முழுமைங்கிற உணர்வுகள் எல்லாமே நமக்குள்ளேயே, நம்ம இயல்பிலேயே இருக்கு. அதுதான் டெட்ராய்ட். அடிமைத்தனம்ங்கிறது அந்த இடத்துக்கு போறதுக்கு நம்ம தப்பா எடுத்து ஒரு போலி பஸ்.
புரியுது.
அந்த பழக்கத்தை வெறுக்க வெறுக்க அதுக்கு நீங்க சக்தி கொடுக்கறீங்க. அதுக்கு பதிலா அந்த பழக்கம் உங்களுக்கு என்ன பாடத்தை கத்து கொடுத்துச்சுன்னு பார்த்து அதுக்கு நன்றி சொல்லி அன்பு செலுத்துறது மூலமா தான் அதிலிருந்து முழுசா விடுபட முடியும்னு ஆசிரியர் சொல்றார்.
ஆக இந்த முழு புத்தகத்தோட பயணத்தையும் பார்த்தா நம்ம கனவுகள்ல ஆரம்பிச்சு நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், உறவுகள் வழியா பயணிச்சு கடைசியில நம்மளோட பழக்க வழக்கங்கள் வரைக்கும் எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
ஆமா,
நம்ம வாழ்க்கையை சமநிலைப்படுத்த வெளியில எதையும் மாத்துறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளுலகத்தை, நம்ம எண்ணங்களை, நம்ம விருப்பங்களோட ஒருங்கிணைக்கணும். இதுதான் மையச் செய்தியா?
மிகச்சரியா சொன்னீங்க. நம்ம உள் உலகம்தான் நம்ம வெளி உலகத்தை உருவாக்குது. இந்த புத்தகத்தோட கடைசி அத்தியாய தலைப்போட இந்த உரையாடலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
தலைப்பு: பூமி ஸ்வர்க்கத்தால் நிரம்பியுள்ளது.
இது எலிசபெத் பாரட் பிரவுனிங் எழுதின ஒரு கவிதையோட வரி. அந்த கவிதை சொல்லும், நீங்க பாக்குற ஒவ்வொரு புதிர்க்குள்ளயும் கடவுள் இருக்கார். ஆனா இத பாக்குறவங்க மட்டும்தான் பயபக்தியோட தங்களோட காலணிகளை கழட்டுறாங்க. மத்தவங்க அதை சுத்தி உட்கார்ந்து பழங்களை பறிச்சிட்டு இருக்காங்க.
ஓ.
இப்போ உங்ககிட்ட ஒரு சிந்தனைக்கான கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க ஸ்வர்க்கத்தை பாக்குறீங்களா, இல்ல வெறும் பழங்களை மட்டும் பறிச்சிட்டு இருக்கீங்களா? உங்க பார்வை தான் உங்க யதார்த்தத்தை தீர்மானிக்குது.